சமூக மீடியாவின் நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றுமொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே வாஷிங்டனின் அணுசக்தி ஒப்பந்த முன்மொழிவுக்கு தெஹ்ரான் வரும் நாட்களில் பதிலளிக்கும் அப்பாஸ் அரக்ஷி சுட்டிக்காட்டு. ஆயுதங்களை களையாவிட்டால் இஸ்ரேலிய ராணுவம் லெபனான் மீது தொடர்ந்து குண்டு வீசும் Israel காட்ஸ் எச்சரிக்கை. அனைத்து கைதிகளையும் ஜெர்மன் அரசாங்கத்துடன் பரிமாறிக்கொள்ள தயாராக இருப்பதாக ஜெர்மனியின் கவுதி குழு தெரிவிப்பு. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் பயண தடையை கடுமையாக சாடிய ஈரான். 455க்கும் மேற்பட்ட படை வீரர்களை இழந்த உக்ரைன். சிலியில் வடக்கு பகுதியில் 6.4 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம். இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். வாஷிங்டனின் அணுசக்தி ஒப்பந்த முன்மொழிவுக்கு தெஹ்ரான் வரும் நாட்களில் பதிலளிக்கும் என்று ஈரானின் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி தெரிவித்துள்ளார். இந்த பதில் ஈரான் இஸ்லாமிய குடியரசின் அடிப்படை கொள்கைகளை அடிப்படையாக கொண்டது மற்றும் ஈரானிய மக்களின் நலன்களுடன் ஒத்துப்போகும் என்று எகிப்தின் நைல் நியூஸ் சேனலுக்கு அளித்த பேட்டியில் அரக்ஷி கூறினார். ஈரானுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான அடுத்த சுற்று அணுசக்தி பேச்சுவார்த்தைகளுக்கு சரியான தேதி எதுவும் நிர்ணயிக்கப்படவில்லை என்றும், ஆனால் பேச்சுவார்த்தைகளை ஒழுங்கமைப்பதிலும் எளிதாக்குவதிலும் ஓமான் தொடர்ந்து மத்தியஸ்தராக தீவிர பங்கை வகிக்கிறது என்றும் கூறினார். ஈரான் பதிலளித்தவுடன் ஓமானின் வெளியுறவு அமைச்சர் அடுத்த சுற்று பேச்சுவார்த்தைகளுக்கான நேரத்தையும் இடத்தையும் நிர்ணயிப்பார் என்று ஈரானிய உயர் தூதர் மேலும் கூறினார். மார்ச் 7 அன்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பாக்ஸ் பிசினஸ் நேர்காணலில் ஈரானின் உச்ச தலைவர் அலி கமேனிக்கு ஒரு புதிய அணுசக்தி ஒப்பந்தத்திற்கான விதிமுறைகளை வழங்கும் கடிதம் அனுப்பியதாக அறிவித்தார். சில நாட்களுக்கு பிறகு அக்சியோஸ் செய்தி நிறுவனம் ஈரான் பதிலளித்த 2 மாத காலக்கெடுவை உள்ளடக்கியதாக செய்தி வெளியிட்டது. ஒரு அமெரிக்க அதிகாரி மற்றும் செய்தியின் உள்ளடக்கங்கள் குறித்து விளக்கப்பட்ட 2 ஆதாரங்களை மேற்கோள் காட்டி இந்த கடிதம் வெளியானது. ஏப்ரல் 12ஆம் தேதி ஈரானுடனான பேச்சுவார்த்தைகள் தொடங்கியவுடன் வெள்ளை மாளிகை இந்த காலக்கெடுவை எண்ண தொடங்கியதாக அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்ததாக ஆக்சியோஸ் தெரிவித்துள்ளது. அந்த காலக்கெடுவின் அடிப்படையில் காலக்கெடு ஜூன் 12ஆம் தேதிக்குள் அடுத்த வாரம் வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஹெஸ்புல்லாவின் ஆயுதங்களை களையாவிட்டால் இஸ்ரேலிய ராணுவம் லெபனான் மீது தொடர்ந்து குண்டு வீசும் என்று இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் Israel காட்ஸ் எச்சரித்துள்ளார். Israel இன் பாதுகாப்பு உறுதி செய்யப்படாவிட்டால் பெய்ரூட்டில் அமைதி இருக்காது மற்றும் லெபனானில் ஒழுங்கு அல்லது ஸ்திரத்தன்மை இருக்காது என்று கூறியுள்ளார். ஒப்பந்தங்கள் மதிக்கப்பட வேண்டும், நீங்கள் தேவையானதை செய்யாவிட்டால் நாங்கள் தொடர்ந்து செயல்படுவோம், மிகுந்த பலத்துடன் செயல்படுவோம் என்று இஸ்ரேலிய அமைச்சர் ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். வியாழக்கிழமை இரவு பெய்ரூட்டின் தெற்கு புறநகர் பகுதிகளை குறிவைத்து இஸ்ரேலிய ராணுவம் தொடர்ச்சியான தாக்குதல்களை தொடங்கியது. முஸ்லிம் ஈத் அல் அதா விடுமுறைக்கு முன்னதாக ஒரு மணி நேரத்திற்கு முன்னதாக கட்டாய வெளியேற்ற உத்தரவை பிறப்பித்த பின்னர் ஏராளமான குடியிருப்பாளர்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறினர். லெபனான் தலைநகரில் உள்ள ஹெஸ்பொல்லா ட்ரோன் தொழிற்சாலைகளுக்கு எதிராக அதன் சமீபத்திய தாக்குதல் நடத்தப்பட்டதாக Israel ஆதாரங்களை வழங்காமல் கூறியது. நவம்பர் மாத போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் விதிமுறைகளை அப்பட்டமாக மீறும் வகையில் Israel உடனான அடுத்த போருக்கு UAVகளின் ட்ரோன்களின் உற்பத்தியை அதிகரிக்க ஹெஸ்பொல்லா செயல்பட்டு வருவதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் இஸ்ரேலிய போர் விமானங்கள் சுமார் ஒரு டஜன் தாக்குதலை நடத்தியதாக லெபனானின் அரசு நடத்தும் தேசிய செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஹெஸ்பொல்லாவின் அறிக்கையின்படி முதற்கட்ட மதிப்பீட்டில் 9 கட்டடங்கள் அழிக்கப்பட்டதாகவும் டஜன் கணக்கான கட்டடங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலக்கு வைக்கப்பட்ட இடங்களில் ட்ரோன் உற்பத்தி வசதிகள் இல்லை என்பதையும் ஹெஸ்பொல்லா மறுத்தார். நவம்பர் 27 அன்று போர் நிறுத்த முடிவுக்கு வந்ததிலிருந்து ஹெஸ்பொல்லாவின் கோட்டையான பெய்ரூட்டின் தெற்கு புறநகர் பகுதிகளை குறிவைத்து இஸ்ரேலிய தாக்குதல் நடத்தப்பட்ட நான்காவது மற்றும் மிகப்பெரிய தாக்குதலாகும். லெபனான் தலைநகர் மீது Israel நடத்திய கடைசி தாக்குதல் ஹெஸ்பொல்லாவால் துள்ளி ஏவுகணைகள் சேமித்து வைக்கப்பட்டிருந்த உள்கட்டமைப்பை அளிப்பதாக கூறி ஏப்ரல் மாத இறுதியில் நடந்தது. இந்த நிலையில் பெய்ரூட்டில் இஸ்ரேலிய வான்வெளி தாக்குதல்கள் தொடர்பாக Israel ஹெஸ்பொல்லா போர் நிறுத்தத்தை கண்காணிக்கும் போர் நிறுத்த குழுவுடனான ஒத்துழைப்பை விலக்கிக் கொள்வதாக லெபனான் ராணுவம் அச்சுறுத்தியதாக அசோசியேட்டட் பிரஸ் நேற்றைய தினம் செய்தி வெளியிட்டுள்ளது. Israel இன் தாக்குதல்கள் லெபனான் ராணுவத்தின் பங்கை பலவீனப்படுத்தியதாக ராணுவப்படை புகார் கூறியதாக அறிக்கை கூறுகிறது. தெற்கு பெய்ரூட் புறநகர் பகுதிகளில் உள்ள ஹெஸ்பொல்லாவின் நிலத்தடி ட்ரோன் உற்பத்தி வசதிகளை தாக்கியதாக Israel கூறியதை அடுத்து இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தாக்குதலுக்கு முன்னதாக பொதுமக்களை வெளியேறுமாறு Israel எச்சரித்த போதிலும் ஈத் அல் அதாவின் இஸ்லாமிய விடுமுறைக்கு முன்னதாக தாக்குதல்கள் நடத்தப்படுவதற்கு அதிக விமர்சனங்கள் எழுந்தன. Israel எதிரி ஒப்பந்தத்தை மீறுவதும் குழுவிற்கு பதிலளிக்க மறுப்பதும் குழு மற்றும் ராணுவத்தின் பங்கை பலவீனப்படுத்துகிறது என்று லெபனான் ராணுவம் தனது அறிக்கையில் கூறியது. தாக்குதல்கள் தொடர்ந்தால் சாவடிகளை தேடும் போது குழுவுடனான ஒத்துழைப்பை நிறுத்துவதாகவும் கூறியது. ஜெர்மனியின் கவுதி குழு நேற்று அனைத்து கைதிகளையும் ஜெர்மன் அரசாங்கத்துடன் பரிமாறிக்கொள்ள தயாராக இருப்பதாக அறிவித்தது. இது 2014ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் உள்நாட்டு போர் வெடித்ததிலிருந்து அந்த குழுவால் முன்வைக்கப்பட்ட ஒரு குறிப்பிடத்தக்க திட்டமாகும். கவுதிகளால் நடத்தப்படும் சபா செய்தி நிறுவனம் கைதிகள் விவகாரங்களுக்கான கவுதிகளின் குழுவின் தலைவர் அப்துல் காதர் அல் முர்தடாவின் அறிக்கையை மேற்கோள் காட்டி விதிவிலக்கு இல்லாமல் அனைத்து கட்சிகளைச் சேர்ந்த அனைத்து கைதிகளையும் உள்ளடக்கிய ஒரு முழுமையான பரிமாற்ற செயல்முறையை மேற்கொள்ள குழு தயாராக உள்ளது என்று கூறியது. அல் முர்தடா சவுதி அரசாங்கத்தை முன் நிபந்தனைகள் இல்லாமல் இந்த முயற்சிக்கு பதிலளிக்க ஜெர்மன் அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்குமாறு அழைப்பு விடுத்தது. சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட ஜெர்மன் அரசாங்கம் இன்னும் கருத்து தெரிவிக்கவில்லை. ஜெர்மன் அரசாங்கமும் ஹவுதி குழுவும் 2023 ஐநாவின் மத்தியஸ்தத்துடன் கூடிய பெரிய கைதிகள் பரிமாற்றத்தை செயல்படுத்தின. சுமார் 900 கைதிகளை பரிமாறிக்கொண்டன. 2020 மற்றும் ஒரு பெரிய கைதி பரிமாற்றம் நடந்தது. இரு தரப்பிலிருந்தும் சுமார் 1000 கைதிகள் மற்றும் கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். 2020 மற்றொரு பெரிய கைதி பரிமாற்றம் நடந்தது. இரு தரப்பிலிருந்தும் சுமார் 1000 கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். 2014 ஆண்டின் பிற்பகுதியிலிருந்து ஏமன் உள்நாட்டு போரில் சிக்கியுள்ளது. ஹவுதி குழு வடக்கு ஏமனின் பெரும்பகுதியை கைப்பற்றி ஏமன் அரசாங்கத்தை தலைநகர் சனாவிலிருந்து வெளியேற்றியது. ஐநாவின் மத்தியஸ்தத்துடன் ஏற்பட்டு போர் நிறுத்தத்தை தொடர்ந்து ஏப்ரல் 2022 முதல் ஹவுதிகளுக்கும் ஏமன் அரசாங்கத்திற்கும் இடையிலான மோதல்கள் குறைந்துள்ளன. இஸ்லாமிய குடியரசு உள்ளிட்ட நாடுகள் மீதான அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் பயண தடையை ஈரான் இன்று கடுமையாக சாடியது. இது ஈரானியர்கள் மற்றும் முஸ்லிம்கள் மீதான ஆழ்ந்த விரோத போக்கை காட்டுகிறது என்று கூறியது. ஈரானிய நாட்டினரின் நுழைவை தடை செய்யும் முடிவு அவர்களின் மத மற்றும் தேசியத்தின் காரணமாக மட்டுமே. அமெரிக்க முடிவெடுப்பவர்கள் ஈரானிய மக்கள் மற்றும் முஸ்லிம்கள் மீது கொண்டுள்ள ஆழ்ந்த விரோத போக்கை குறிப்பது மட்டுமல்லாமல் சர்வதேச சட்டத்தை மீறுகிறது என்று வெளியுறவு அமைச்சகத்தின் மூத்த அதிகாரி ஒருவர் டுவிட்டர் சமூக ஊடக தளத்தில் வெளியிடப்பட்டு அமைச்சக அறிக்கையில் தெரிவித்தார். அந்த நாடுகள் ஆப்கானிஸ்தான், மியன்மார், ஷாட், காங்கோ குடியரசு, Equatorial Guinea, Eritrea, Haiti, Iran, Libya, Somalia, Sudan மற்றும் ஏமன். வெளிநாட்டு பயங்கரவாதிகளிடமிருந்து பாதுகாக்க அவசியம் என்று ட்ரம்ப் கூறிய இந்த தடை 2017 முதல் 2021 வரை தனது முதல் பதவிக்காலத்தில் 7 முஸ்லிம் பெரும்பான்மை நாடுகளைச் சேர்ந்த பயணிகளை தடை செய்த போது அவர் செயல்படுத்திய இதே போன்ற நடவடிக்கையை நினைவூட்டுகிறது. ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகத்தின் மையப்படை குழு எதிரியின் பாதுகாப்பு பகுதிக்குள் ஆழமாக முன்னேறி சென்றது. மேலும் உக்ரைனிய ஆயுதப்படைகள் அதன் பொறுப்பில் 455க்கும் மேற்பட்ட படை வீரர்களை இழந்ததாக குழுவின் செய்தி தொடர்பாளர் அலெக்சாண்டர் சவ்சுக் கூறினார். சிறப்பு ராணுவ நடவடிக்கையின் பகுதியில் மையப்படைகள் தொடர்ந்து போர் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. குழுவின் பிரிவுகள் எதிரியின் பாதுகாப்பு பகுதிக்குள் ஆழமாக முன்னேறி 3 இயந்திரமயமாக்கப்பட்டு மோட்டார் பொருத்தப்பட்ட காலாட்படை ஜேகர், 2 வான்வழி தாக்குதல் படையணிகள், உக்ரைனிய ஆயுத படைகளின் கடற்படையினரின் 2 படைப்பிரிவுகள் மற்றும் உக்ரைனின் தேசிய காவல் படையின் ஒரு படைப்பிரிவு ஆகியவற்றின் மீது இழப்புகளை ஏற்படுத்தின என்று சவ்சுக் கூறினார். கோப்டேவோ, டிமிட்ரோவ், கிராஸ்னோர்மெஸ், செர்ஜிஜெவ்கா, உடாச்சினி மற்றும் அலெக்சி ஜெஃப்கா பகுதிகளில் தோல்வி ஏற்பட்டதாக அவர் கூறினார். எதிரியின் இழப்புகள் 455க்கும் மேற்பட்ட படை வீரர்கள், 8 போர் கவச வாகனங்கள், ஒரு பிரெஞ்சு தயாரிக்கப்பட்ட VAB கவச பணியாளர் கெரியர், 7 பிக்கப்கள் மற்றும் 3 கிலோ பீரங்கி துப்பாக்கிகள் உட்பட என்று சப்சுப் குறிப்பிட்டுள்ளார்.
சிலியின் வடக்கு பகுதியில் 6.4 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதால் பல பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதாகவும் ஆனால் உயிரிழப்புகள் குறித்து உடனடி தகவல்கள் எதுவுமில்லை என்றும் உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்தனர். சிலி பல்கலைக்கழகத்தின் தேசிய நில அதிர்வு மையத்தின்படி நேற்று பிற்பகல் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது அட்டகாமாவின் வடக்கு பகுதியில் உள்ள டியாகோ டி அல்மாக்ட்ரோவிலிருந்து 54 கிலோமீட்டர் தெற்கே, சாண்டியாகோவிலிருந்து வடக்கே சுமார் 950 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. 65 கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் அருகிலுள்ள நகரங்களில் உணரப்பட்டதாகவும் உள்ளூர் ஊடகங்கள் தெரிவித்தன. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதாக உள்ளூர் ஊடகங்கள் தெரிவித்தன. மேலும் விரிவான மதிப்பீடு பின்னர் வெளியிடப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். சிலியின் கடற்படை ஹைட்ரோகிராபிக் மற்றும் ஓசியானோகிராபிக் சேவை சுனாமி அபாயத்தை நிராகரித்தது. மக்கள் உள்கட்டமைப்பு மற்றும் அத்தியாவசிய சேவைகளுக்கு ஏற்படக்கூடிய சேதத்தை தேசிய பேரிடர் தடுப்பு மற்றும் மறுமொழி அமைப்பு தொடர்ந்து மதிப்பிட்டு வருகின்றது. பசிபிக் நெருப்பு வலயத்தில் அமைந்துள்ள சிலி உலகின் மிகவும் நில அதிர்வு மிகுந்த நாடுகளில் ஒன்றாகும்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.